சேதுபதி பூமியிலே தன்னானே நானே தேவர் தெய்வமாக அவதரித்தார். தில்லேலேலோ. சேதுபதி சீமையிலே தன்னானே நானே தேவர் தெய்வமாக அவதரித்தார். தில்லேலேலோ. பாபசும நகர்தனிலே தன்னானே நானே, பாபசும நகர்தனிலே தன்னானே நானே இவர் மணிமன்னனாக திகழ்கிறார். தில்லேலேலோ. இவர் மணி மண்டபம் தெரியுதையா. தில்லேலேலோ. கோடான கோடி மக்கள் தன்னானே நானே இவர் குரு பூசைக்கு வருகுதையா. தில்லேலேலோ. கோடான கோடி மக்கள் தன்னானே நானே எவர் குரு பூசைக்கு வருகுதையா. தில்லேலேலோ. வந்த சனம் அனைவருக்கும் தன்னானே நானே, வந்த சனம் அனைவருக்கும் தன்னானே நானே இவர் வரமளிக்க காத்திருக்கார். தில்லேலேலோ. இவர் வரமளிக்க காத்திருக்கார். தில்லேலேலோ. ஆசியாவின் கண்டத்திலே தன்னானே நானே இவர் தேசியத்தின் தலைவரையா. தில்லேலேலோ. ஆசியாவின் கண்டத்திலே தன்னானே நானே இவர் தேசியத்தின் தலைவரையா. தில்லேலேலோ. மாசிலா மணிமகுடம் தன்னானே நானே, மாசிலா மணிமகுடம் தன்னானே நானே நம்ம மரபருள்ள மாணிக்கமே. தில்லேலேலோ. நம்ம மரபருள்ள மாணிக்கமே. தில்லேலேலோ. அவையத்து முறப்பாதே தன்னானே நானே எவர் மாளிகைக்கு வருகுதையா. தில்லேலேலோ. மாளிகைக்கு முறப்பாது தன்னானே நானே எவர் மாளிகைக்கு வருகுதையா. தில்லேலேலோ. பாடாத பாட்டுகளும் தன்னானே நானே, பாடாத பாட்டுகளும் தன்னானே நானே அந்த பரம்பொருளும் கேட்குமையா. தில்லேலேலோ. அந்த பரம்பொருளும் கேட்குமையா.
தன்னானே தானே தன்னானே நானே தனதனே தானே தன்னான நானே தனதனே தானே தன்னான நானே. மருது பாண்டி பூலித்தேவர் பகுதுரு வெள்ளை நாங்க. மருது பாண்டி பூலித்தேவர் பகுதுரு வெள்ளை நாங்க. மனசாட்சி உள்ளவரெல்லாம் பசுமனுக்கு போங்க. மண்ணை தொட்டு வணங்கி வந்தா உயரும் வாழ்க்கை தாங்க. மருது பாண்டி பூலித்தேவர் பகுதுரு வெள்ளை நாங்க. மனசாட்சி உள்ளவரெல்லாம் பசுமனுக்கு போங்க. மண்ணை தொட்டு வணங்கி வந்தா உயரும் வாழ்க்கை தாங்க. சிவகங்கை சேதுபதி மன்னர் குலம் நாங்கள் ஐயா. சேகரனா புதுக்கோட்டை தொண்டைமான் சொந்தமையா. சிவகங்கை சேதுபதி மன்னர் குலம் நாங்கள் ஐயா. சேகரனா புதுக்கோட்டை தொண்டைமான் சொந்தமையா. பாளையத்து ஆட்சியிலே பாதிக்கு மேல் நாங்கள் ஐயா. பசுமணிலே பிறந்த மகா இவைகளுக்கு சாட்சியா. அப்ப நாட்டு மறவன் என்றால் அழுந்த பிள்ளை அடங்கிடுமா? அமயம் என்று குரல் கொடுத்தால் தோல் கொடுத்து காத்திடுமா? வீரமிருக்கு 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 இதுவே எங்கள் கோட்டையா. மருதுபாண்டி பூலித்தேவர் பகுதுரு எதிரிகளை இடைமறித்து நாடு காத்த தேவர்குலம் இன்னல் பட்டு மாறாது இடிபட்டது தேவர்குலம். எதிரிகளை இடைமறித்து நாடு காத்த தேவர்குலம் இன்னல் பட்டு மாறாது இடிபட்டது தேவர்குலம். நாட்டுக்காக போர் தொடுத்த நன்மை செய்த தேவர்குலம் நாகராஜ நாவினிலே கவி கொடுத்தா நல்ல உளம்.
ஆக்கின சொத்தை தூக்கி கொடுக்கிற ஆணும் பொண்ணும் நாங்களையா. ஆக்கின சொத்தை தூக்கி கொடுக்கிற ஆணும் பொண்ணும் நாங்களையா. ஐயா என்று நம்பி வந்தா போவது எங்க உயிரையா. ஆக்கின சொத்தை தூக்கி கொடுக்கிற ஆணும் பொண்ணும் நாங்களையா. ஐயா என்று நம்பி வந்த போவது எங்க உயிரையா. இடம் இருக்கு இடம் இருக்கு இதுவே எங்கள் போக்கையா. மருது பாண்டி பூலி தேவர் பந்துரு வெள்ளை நாங்க. மனசாட்சி உள்ளவர் எல்லாம் பசும்பொன்னுக்கு போங்க. மண்ணை தொட்டு வணங்கி வந்தா உயரும் வாழ்க்கை தாங்க. பசும்பொன் மண்ணை தொட்டு வணங்கி வந்தா உயரும் வாழ்க்கை தாங்க. உயரும் வாழ்க்கை தாங்க. உயரும் வாழ்க்கை தாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். இங்க வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இங்க வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இங்க வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம்.
ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம். இங்க வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம். இங்க வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இங்க வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம்.
கூடியிருக்க அனைவருக்கும் வணக்கம். நான் கும்பிட்டேன் கோடி கோடி வணக்கம். அவனை
கோயிலுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் கும்பிட்ட கோடி கோடி வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இங்க வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
முடிஞ்சு தொ முடிஞ்சு தொலைங்கடா, ஏழப்பையன் வாங்கிக்கலாம். ஆ தம்பி என்னப்பா? ஏப்பா எது எறும்பு கடிச்சு பிடிச்சாக்கா? கத்தாரியப்பா நல்லா இருக்கு. கும்பிடுறேன். அப்போ வாங்க போ. Cool drinks cool drinks Gautham cool drinks. ஆ ஆ இதில் போட்டிருக்கா. இந்த நாடகத்தை ஏற்பாடு செய்த ஒன்றிய பெருந்தலைவர் ஐயா என் கே முனிசாமி ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்கள்.
இங்கே யார் மணி எடுத்துக் கொண்டிருக்கணும்? appanoor எத்தனையோ கலைஞர்களை உருவாக்கிய ஒரு மகான் பாவலர் பாலுசாமி தேவர் அவருடைய மகன் வில்வநாதன் வில்வநாதன் ஆறுமணிய சக்கரவர்த்தி அவர்களுக்கு நமது கடலாடி நகர் தேவர் மகாசபை மற்றும் கிராமத்தார் சார்பாக பொன்னாடை பொறுத்து கௌரவப்படுத்துகிறார். இங்கே மிருதங்கத்தை கொண்டிருக்க அன்பு தம்பி ரெட்டையாளம் எம் காளீஸ்வரன் அவர்களுக்கு பொன்னாடை பொறுத்து கௌரவப்படுத்துகிறார்கள். பலவாத்தி இசு கொண்டிருக்கின்ற அன்பு மாப்பிள்ளை மேலூர் அருகாமுள்ள சலது வளையப்பட்டியைச் சேர்ந்த சூர்யா சூர்யா அவர்களுக்கு பொன்னாடை பொறுத்து கௌரவப்படுத்துகிறார்கள். தாளம் வித்து கொண்டிருக்க நீலமா கண்டன் நீலகண்டன் நீலகண்டன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி எனக்கு துண்டு போடுங்க போ நல்லா இருக்கு. நாடகத்தினுடைய அமைப்பாளர் அதிமுக செயலாளரும் நரசிங்க கூட்டம் மண்ணின் மைந்தன் கடலாடி பேருந்து நிலையம் அருகில் இருக்கக்கூடிய கௌதம் கூல்ட்ரிங்க் சென்டர் உரிமையாளர் அண்ணன் கே முத்துப்பாண்டி அவர்களுக்கு அவர் பேரை சொல்றதுல வீட்டுக்கு போயிட்டாங்க. நன்றி நன்றி. பொன்னாடை ஊத்தி கௌரவப்படுத்திய கடலாடி வாழக்கூடிய நகர் தேவர் மகாசபை மற்றும் கிராம பொதுமக்களுக்கு கோடானா கோடி நன்றி. வணக்கம் வணக்கம். என்னப்பா இடம் இல்லையாப்பா? இடம் இல்லையா? உள்ள டான்ஸுக்காரப்புள்ள மடி சும்மாதான் கிடக்கு, அதுல ஏறி உட்காந்துங்க. உள்ளே எங்களுக்கு இடம் பத்தலடா.